Welcome back. இது உங்கள் new world of education zoology YouTube channel. Good morning everyone. Today we will see about functions of plasma membrane. ஓகேவா? அதுதான் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அண்ட் ஆல்சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ப்ரிப்பேர் பண்ணுறாங்க எக்ஸாமுக்கு தமிழ் மீடியத்தில் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கமெண்டில் சொல்லியிருந்தீங்க கொஸ்டின்ஸ் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு. சில டாப்பிக்கில் அவ்வளோதான் வந்து கொஸ்டின்ஸ் எடுக்க முடியுது, அதுக்கு மேலே இல்லை. ஸோ அதனால் கம்மியாக தான் போடுற மாதிரி இருக்குது. அப்படி ஒருவேளை நான் விட்டிருந்த கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் யூனிட் த்ரீ கம்ப்ளீட் பண்ணதும் நான் வந்து விட்டு போன கொஸ்டின்ஸையும் இடையில இன்செர்ட் பண்ணி போட்டுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளாஸ்மா சவ்வின் பட பணிகள் என்னெல்லாம் பணிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வடிவம். செல்லிற்கு ஒழுங்கான நிலையான வடிவத்தை கொடுக்கறது எது அப்படின்னா வந்து இந்த பிளாஸ்மா சவ்வு தான். அண்டு செகண்ட் ஒன்று அரைக்கடத்தும் சவ்வு. அரைக்கடத்தும் சவ்வு அப்படின்னா எல்லா பொருளையும் தன்னுள்ள செல்ல அனுமதிக்காது. செலக்டடாக சில பொருள்களை மட்டும்தான், சில மூலக்கூறுகளை மட்டுமே தன்னுள்ள செல்ல அனுமதிக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தோம் அப்படின்னா ஃபிஷ்ஷில் அந்த அன்ஃபெர்டிலைஸ்டு எக்கில் பார்த்தோம்னா ஏரை மட்டும்தான் வந்து உள்ளே போக அனுமதிக்கும். ஓகேவா? மீன்களோட கருவுறா முட்டையில் காற்றை மட்டும் உள்ளே போக அனுமதிக்கும், மற்ற எதையுமே வந்து இந்த பிளாஸ்மா மெம்பரேன் வந்து உள்ளே போக விடாது. இது one time P G T R B question. So இந்த அரைக்கடத்தும் சவ்வா வந்து செயல்படுது. அண்ட் பாதுகாப்பு செல்லிற்கும் அதில் உள்ள உள்ள அந்த செல் இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கும் அந்த ஆர்கனல்ஸுக்கும் வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக வந்து இருக்குது, பாதுகாப்பு கொடுக்குது. அண்டு அப்சர்வ் பண்ணுது. அப்சர்வ் எதை அப்படின்னு பார்த்தோம்னா that is உணவு துகள்களில் இருந்து அந்த ஃபுட் பார்ட்டிகிள்ஸ்லேருந்து நியூட்ரியன்ஸை ஊட்டச்சத்தை மட்டும் தனியாக உறிஞ்சி எடுத்துக்கிறது. ஓகேவா? ஸோ உறிஞ்சுதல் வேலையும் செய்யுது. அண்டு வளர்ச்சி, தாவர செல்லோட அந்த பிளான்ட் செல்லோட க்ரோத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது, தாவர செல்லோட வளர்ச்சிக்கு உதவுது. இணைதல்னா ஒரு செல்லையும் மற்றொரு செல்லையும் இணைக்கிற ஒரு ஜங்ஷன் வந்து ஜங்ஷனாக வந்து இருக்குது. இன்னும் ஒரு செல்லை ரெண்டு செல்லு மற்ற செல்லு பக்கத்தில் உள்ள செல்லையும் இணைக்கிறதா இருக்குது. அண்டு எண்டோசைட்டோசிஸ், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எண்டோசைட்டோசிஸ் மீன்ஸ் திட திரவ பொருள்களை வந்து விழுங்கும் தன்மை கொண்டதாக இருக்குது. வர்ற அந்த ஃபுட் பார்ட்டிகிள்ஸ் வருது அப்படின்னா அதில் உள்ள திடப்பொருளையும் திரவ பொருளையும் செப்பரேட் பண்ணி அதை என்ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? அதை வந்து இரண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம், பேகோசைட்டோசிஸ் அண்டு பினோசைட்டோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. பேகோசைட்டோசிஸ் அப்படின்னா திடப்பொருளை, அந்த ஃபுட் பார்ட்டிகிள்ஸில் வர்ற திடப்பொருள் இருக்கு இல்லையா, சாலிடான சப்ஸ்டன்ஸ் என்ன செய்யுதுன்னா என்ஹெல்ப் பண்ணுது, விழுங்குது. இதுக்கு பேர் என்ன சொல்லலாம்னா அந்த பேகோசைட்டோசிஸ்க்கு இன்னொரு பேர் வந்து செல் ஈட்டிங் அப்படின்னு கூட வந்து சொல்றாங்க. அண்ட் பின்னோசைட்டோசிஸ், இது வந்து என்னன்னா திரவ பொருளை வந்து உறிஞ்சுறது, இது விழுங்குறது, that is pinocytosis. இதோட இன்னொரு பேர் என்ன அப்படின்னா செல் ட்ரிங்கிங் அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
செல் குடித்தல் அப்படின்னு வந்து இதுவும் ஒரு time P G T R B question and also U G T R B கொஸ்டினில் கூட இந்த பின்னோசைட்டோசிஸ் கேட்டிருந்துச்சு, ஓகேவா? அப்போ திரவ பொருளை வந்து உள்ளே எடுத்துக்கிறது தான் வந்து பின்னோசைட்டோசிஸ். இதுக்கு இன்னொரு பேர் செல் குடித்தல், ஓகேவா? அண்டு நெக்ஸ்ட்டு இந்த கடத்தலே வந்து நம்ம வந்து பார்க்குறோம். கடத்தலில் பார்த்தோம்னா மூலக்கூறுகளை வந்து செலக்டடாக வந்து அது என்ன செய்யுதுன்னா மூலக்கூறுகளை செலக்ட் பண்ணி இப்போ செமி பெர்மியல் பெர்மியபிலிட்டி செலக்டிவ் பெர்மியபிலிட்டின்னு சொல்லிட்டோம். அதை வந்து கடத்துகிற வகையை வந்து அடுத்து பார்க்குறோம். அதில் டைப்ஸ் இருக்குது. செயலற்ற கடத்தல், செயல்மிகு கடத்தல் அப்படின்னு ரெண்டு இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு செயலற்ற கடத்தல் பார்ப்போம். செயலற்ற கடத்தல் அப்படின்னா இதுக்கு வந்து எனர்ஜி தேவைப்படாது. இந்த வகையான கடத்தலுக்கு வந்து எனர்ஜி தேவைப்படாது. அதனால தான் இதை பாசிட்டிவ் டிரான்ஸ்போர்ட் செயலற்ற கடத்தல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். மூலக்கூறு என்ன செய்யும்னா அதிகமான ஹை கான்சன்ட்ரேஷன்லேருந்து, ஓகேவா, அதிகமான அழுத்தம் உள்ள பகுதியிலேருந்து குறைந்த லோ கான்சன்ட்ரேஷன் பிளேஸ்க்கு வந்து குறைந்த இடத்திற்கு குறைந்த அழுத்தம் உள்ள பகுதிக்கு வந்து என்ன செய்யும்னா மூலக்கூறுகள் வந்து நகரும், ஓகேவா? இதை தான் வந்து நம்ம வந்து செயலற்ற கடத்தல் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து டிஃப்யூசன், இது வந்து புக்கில் வந்து சிம்பிள் டிஃப்யூசன், ஃபெசிலிட்டேட் டிஃப்யூசன் அப்படின்னு சொல்லி டைப்ஸ் வந்து இருக்கும். ஆனால் அதை வந்து நம்ம டோட்டலாக ஆஸ்மாசிஸ் அப்படிங்கிற பேரில் மட்டும் பார்ப்போம். இப்போ ஆஸ்மாசிஸ் டிஃப்யூஷன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதை வந்து நீர் வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். நீர் என்ன செய்யும் அப்படின்னா ஒரு எதை எதில் கடந்து வரும் அப்படின்னா அந்த லேயர்ஸில் ஆம்ஃபிபாத்திக் மூலக்கூறு அந்த லிப்பிடுக்கு இடையில வந்து என்ன இருக்குன்னா ப்ரோட்டீன்ஸ் வந்து இருக்கும். அது வந்து குறுக்குப்படலை இணைந்த ப்ரோட்டீன், இன்டெக்ரல் ப்ரோட்டீன்னு சொல்லியிருந்தோம். அது வழியாக நீர் மூலக்கூறு வந்து என்ன செய்யுதுன்னா கடந்து வருது அப்படின்னு சொன்னோம். அதுதான் ஆஸ்மாசிஸ். அது என்ன அப்படின்னா அந்த குறுக்குப்படலை இணைந்த புரோட்டீன் வழியாக நீர் மூலக்கூறுகள் வந்து அதிகமான ஹை கான்சன்ட்ரேஷன்லேருந்து குறைந்த அழுத்தமுள்ள லோ கான்சன்ட்ரேஷனை நோக்கி நகர்ந்து வருது. இதுக்கு பேர் தான் வந்து என்ன சொல்கிறோம்னா simple diffusion, osmosis or osmosis அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதுக்கு வந்து ஆற்றல் வந்து தேவைப்படாது, ஓகேவா? இதே மாதிரி அடுத்து ஆனால் கொழுப்பு வந்து எதில் வந்து மூவ் பண்ணி வரும் அப்படின்னு சொன்னோம்னா கொழுப்பு மூலக்கூறுகள் வந்து அந்த லிப்பிட் பைலேயரில் வந்து மூவ் பண்ணி வரும்னு சொன்னோம். ப்ரோட்டீன்ஸ் வந்து இந்த இன்டெக்ரல் ப்ரோட்டீன் வழியாக கடந்து போகும் அப்படின்னு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்குறது செயல்மிகு கடத்தல், ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட். ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட்னா குறைந்த அடர் உள்ள பகுதியிலிருந்து அதிக அடர் உள்ள பகுதியை நோக்கி நகர்றது, மூலக்கூறுகள் நகர்றத ஏற்கனவே பார்த்த பேசிவ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து ஆப்போசிட்டு செயலற்ற கடத்தலுக்கு. ஏன்னா அங்கே வந்து அதிக அடர் உள்ள பகுதியிலேருந்து குற குறைந்த அடர் உள்ள பகுதிக்கு போகும். இங்கே வந்து குறைந்த அடர் உள்ள பகுதியிலேருந்து அதிக அடர் உள்ள பகுதிக்கு போகுது. ஸோ அங்கே ஆற்றல் தேவைப்படாது, இங்கே ஆற்றல் தேவைப்படும். எக்ஸாம்பிள் வந்து sodium plus ions, potassium plus அயான்ஸை சொல்லலாம். அண்டு புரோட்டீன்கள் சொன்னோம்ல, இன்டெக்ரல் புரோட்டீன் வந்து கடத்து புரோட்டீனாக செயல்படுது. இங்கிட்ட உள்ளதை வந்து இந்த சைடு உள்ளதை அந்த சைடு கொண்டு போகுதுன்னு சொன்னோம். அந்த புரோட்டீன் மாலிகுல்ஸ் வந்து எப்படி வந்து கடத்துது பொருளை அப்படிங்கிறத வச்சு ஒரு த்ரீ டைப்ஸான கிளாசிஃபிகேஷன் இருக்கு.
என்னன்னு பார்த்தோம்னா யூனிபோர்ட்டர். ஓகேவா? அதை வந்து மூணு வகையாக பிரிப்போம். அதில் ஃபர்ஸ்ட் யூனிபோர்ட்டர். யூனிபோர்ட்டர்னா அந்த கடத்து கேரியர் புரோட்டீன் இருக்கு இல்லையா, அந்த கடத்து புரோட்டீன் வந்து ஒரே ஒரு கரைபொருளை மட்டும், ஏன்னா கரைப்பான் கரைபொருள்னு சொல்லி நம்ம சாலிட் சொல்லிட்டுன்னு பிரிப்போம். அந்த அது என்ன செய்யுது அப்படின்னா கரைபொருளை மட்டும் ஒரு பக்கத்துல இருந்து மறுபக்கத்துக்கு எடுத்து போகுது. நம்ம ஆல்ரெடி அந்த டயக்ராம் போட்டிருந்தோம். இடையில வந்து குறுக்குப்படலை புரோட்டீன் வரும். அந்த குறுக்குப்படலை புரோட்டீன் தான் வாட்டரை வந்து கொண்டு வருதுன்னு சொன்னோம். அது என்ன செய்யுதுன்னா ஒரு சைடுல இருந்து அடுத்த சைடுக்கு ஒரே ஒரு கரைபொருளை மட்டும் கொண்டு வந்தது அப்படின்னா அது யூனிபோர்ட்டர். யூனினா ஒன்று, ஓகேவா, யூனிபோர்ட்டர்னு சொல்றோம். எக்ஸாம்பிள் வந்து ஆர்பிசி எரித்ரோசைட்ல உள்ள அந்த குளுக்கோஸ் இருக்கு இல்லையா, எரித்ரோசைட்ல உள்ள குளுக்கோஸை வந்து கொண்டு செல்ற புரோட்டீன் வந்து இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லலாம். இப்போ இது பார்த்தா உங்களுக்கு புரியும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா சிம்போர்ட்டர். சிம்போர்ட்டர் அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு கரைபொருளை வந்து ஒரே சமயத்துல ஒரு பக்கத்துல இருந்து மறுபக்கத்துக்கு வந்து கொண்டு செல்லும். இந்த டயக்ராமை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இது வந்து என்னன்னா ஆம்பிபேத்திக் லிப்பி லிப்பிட் இருபடலம்னு சொல்றோம். ஆம்பிபேத்திக் மூலக்கூறு இருக்கு, இடையில வந்து இந்த இன்டெக்ரல் புரோட்டீன்ஸ் இருக்கு, இந்த கிரீன் கலர்ல மார்க் பண்ணியிருக்கிறது. இந்த இன்டெக்ரல் புரோட்டீன்ஸ் வழியா என்ன செய்யுதுன்னா ரெண்டு மாலிகுல்ஸ் வந்து கரைபொருள் இருக்கு. அது என்ன செய்யுதுன்னா ஒரே சைடு இருந்து ஒரே சமயத்துல அடுத்த பகுதிக்கு வந்து வருது. ரெண்டு மாலிகுல்ஸா இருக்கு. சிம் மீன்ஸ் டூன்னு நம்மளுக்கு தெரியும். அப்ப ரெண்டு மாலிகுல்ஸ் வந்து அந்த குறுக்குப்படலை இணைந்த புரோட்டீன் வழியா அடுத்த பகுதியை கடந்து போகுது. ஓகேவா? இதுக்கு இதை தான் சிம்போர்ட்டர்னு சொல்றோம். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா சிறுகுடல் அண்ட் சிறுநீரக செல்ல இருக்கிற குளுக்கோஸ் வந்து குளுக்கோஸை கடத்துற புரோட்டீன்கள் வந்து இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லலாம். அண்டு ஆன்ட் ஆன்டிபோர்ட்டர் அப்படின்னு சொல்லும்போது ஆன்டிபோர்ட்டர் ஆன்டினாலே வந்து என்னன்னா ஆப்போசிட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது என்னன்னா ஒரே சமயத்துல ரெண்டு கரைப்பொருளை வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்ஸ்ல வந்து குறைந்த அடர் உள்ள பகுதியில இருந்து அது இது எல்லாமே வந்து என்னன்னா ஒரு செயல் மிகு கடத்தலுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான். ஓகேவா? ஆக்டிவ் டிரான்ஸ்போர்ட்டுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான். ஸோ குறைவான அடர்வு குறைவான பகுதியிலிருந்து அடர்வு அதிகம் உள்ள பகுதியை நோக்கி தான் இதெல்லாம் கடத்தப்படுது. ஓகேவா? அப்போ வந்து ஒரே சமயத்துல ரெண்டு கரைபொருளை எதிர் எதிர் திசைகள்ல வந்து கடத்துது. இந்த டயக்ராமை பார்த்தா உங்களுக்கு புரியும். ஒன் சைடு பார்த்தோம்னா ஒரு மாலிகுல் இருக்கு, ஆப்போசிட்ல ஒரு மாலிகுல் இருக்கு. ரெண்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணுது. அப்படியே ஒன்று அங்கேருந்து இங்கே வருது, இன்னொன்று அதுக்கு ஆப்போசிட்ல இங்கே இருந்து அங்கே போகுது. இப்படி இருந்தால் அதை வந்து ஆன்டிபோர்ட்டர் அப்படின்னு வந்து சொல்றோம். அதுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா எரித்ரோசைட்ல உள்ள குளுக் சிஎல் குளோரைடு அயான்ஸும் அண்டு ஹெச்சிஓ த்ரீ அயான்ஸும் வந்து கடத்தப்படுறதை வந்து இதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து பிளாஸ்மா சவ்வோட பணிகள். அது ரொம்ப புக்கில் வளவலன்னு இருக்கும், இருந்தாலும் அதை வந்து நான் சார்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஆனாலும் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் எதையும் ஒமிட் பண்ணாமல் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அண்ட் உங்களோட கமெண்ட் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டாபிக் வந்து எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த கொஸ்டின்ஸை கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி போடுவேன். ஓகேவா? டாபிக் பெருசாக இருந்தால் அதுக்கான கொஸ்டின்ஸையும் நான் நிறையா கொடுப்பேன். விட்டு போனதை வந்து கண்டிப்பாக அந்த யூனிட் முடித்ததோடு நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகேவா? அதுக்காக வந்து ஒரி பண்ண வேண்டாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.